இத கவனிச்சீங்களா? உங்க வீட்டில் இந்த பறவையின் கூடு உள்ளதா? அப்ப உடனே இத பண்ணுங்க, அதிர்ஷ்டம் கொட்டும். இந்து மதத்தில் மரங்கள், செடிகள், விலங்குகள் மற்றும் பறவைகள் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்திலும் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சில சமயங்களில் நமது வீடுகளில் பறவைகள் கூடு கட்டுவதை பார்த்திருப்போம். அவை பொதுவாக ஜன்னலோரம், கட்டிட இடுக்குகள், ஆள்புழக்கம் இல்லாத பகுதிகளில் பொதுவாக கூடு கட்டும். இதனை பார்த்து பலமுறை நாம் ரசித்திருப்போம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மை சுற்றியுள்ள பல நிகழ்வுகள் எதிர்காலத்திற்கான பல சூழ்நிலைகளை குறிக்கின்றன. இதேபோல் வீட்டில் பறவை கூடு கட்டுவதற்கான சில அறிகுறிகள் உள்ளன. வாஸ்து சாஸ்திரத்தின்படி எந்த பறவை வீட்டில் கூடு கட்டுகிறது என்பதும் பல்வேறு அறிகுறிகளை கொண்டு வருகிறது. சுற்றுச்சூழலின்படி எந்த பறவை கூடு சுபம் என்று பார்ப்போம். பொதுவாக வீடுகளிலும் வீடுகளுக்கு பக்கத்திலும் தேன்கூடு இருக்கக்கூடாது என்பார்கள். காரணம், தேன்கூடு வீட்டில் இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குமா, அத்துடன் கடன் தொல்லைகளும் வறுமையும் சேர்ந்து கொள்ளும் என்பார்கள். கிராமப்புறங்களிலும் வயல் வெளிகளிலும் சுற்றித் திரியும் சின்னஞ்சிறு பறவையான சிட்டுக்குருவி வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை தரும் என நம்பப்படுகிறது. தெய்வ நம்பிக்கையை அதிகப்படுத்தும் சிட்டுக்குருவி உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் ஒருபோதும் அதை கலைக்க வேண்டாம். உதாரணத்திற்கு, திருமணமான தம்பதியினர் வீட்டில் குடியேறினால் அந்த வீட்டில் சிட்டுக்குருவி கூடு கட்டினால் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் குளவி கூடு கட்டுவது மிகவும் நல்லது என்கிறார்கள். பொதுவாக இந்த குளவிகள் அதன் கூடுகளை பார்த்து பார்த்து கவனமாக கட்டுமா. காகம் முக்கியமான பறவையாகும். அமாவாசை தினங்களில் காகத்திற்கு சாப்பாடு வைத்த பிறகே அனைவரும் சாப்பிட வேண்டும். ஆனால் அமாவாசை என்றில்லாமல் எல்லா நாளுமே காகத்திற்கு சாப்பாடு வைத்தால் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் கூட நம்மை விட்டு நீங்கிவிடுமா. மேலும் சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் நம்முடைய வீட்டிற்கு வந்தால் மிகவும் நன்மை கிடைக்கும். புறா. சாஸ்திரங்களின்படி புறா மங்களம் மற்றும் அமைதியின் சின்னமாக கருதப்படுகிறது. புறாக்கள் வீடுகளுக்குள் வந்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கிவிடும். பல சூழலியல் நிபுணர்களின் கூற்றுப்படி வீட்டில் ஒரு புறா கூடு முக்கியத்துவமானது. மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்க போதுமானது. அன்னை லட்சுமியின் அருளும் உண்டு. ஆமை வீட்டிற்கு ஆகாது என்று பரவலாக சொல்வார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. வீட்டிற்குள் ஆமை வந்தாலும் சிறப்புதான். ஏனென்றால் விஷ்ணுவின் அவதாரமாக ஆமை கருதப்படுகிறது. இதனால் லட்சுமி தேவியின் அருள் கிடைப்பதுடன் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதியை வீட்டிற்குள் மேம்படுத்துமா. தவளையும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவே கருதப்படுகிறது. கழுகு வீட்டிற்கு வருவது ஒரு எளிதான விஷயமில்லை. இது மகாவிஷ்ணுவின் வாகனமாகும். இது வீட்டிற்கு வந்தால் அதிர்ஷ்டம் என்றுதான் பல வேதங்கள் கூறுகின்றது. மழையை மட்டுமல்ல, வீட்டிற்கு வரப்போகும் ஆபத்தையும் முன்கூட்டியே நமக்கு உணர்த்தக்கூடியது மயில்கள். அந்த வகையில் மயில்கள் வீட்டுக்குள் வருவதும் நல்லது. கருப்பு எறும்புகளையும் இந்த லிஸ்டில் சேர்த்துக் கொள்ளலாம். கருப்பு எறும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுவதால் உங்கள் வீட்டிற்கு வாயில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடனில் இருந்து விடுபடுவீர்கள் என்று அர்த்தமா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.